கேமரா акஷன் நலம் பெறுதலும் சிறுமி உயிர் பெற்றெழுதலும் விசுவாசம் 2.0 இயேசு படகேரி கடலை கடந்து மீண்டும் மறுக்கரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர் அவர் கடற்கரையில் இருந்தார் தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து என் மகள் தருவாயில் இருக்கிறாள் நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும். அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்து வேண்டியார் இயேசுவும் அவருடன் சென்றார் பெருந்திரளான மக்கள் அவரை நெருங்கிக் கொண்டே ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார் அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர் அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார் ஏனெனில் நான் அவருடைய ஆடையைத் தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார் தொட்டவுடனே அவருடைய இரத்த போக்கு நின்று போயிற்று அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார் உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லம்மை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார் அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம் இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருங்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள் ஆனால் அவர் தம் மேலுடைய தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பிப் பார்த்துக் கொண்டிருந்தார் அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார் இயேசு அவரிடம் மகளே உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று அமைதியுடன் போ நோய் நீங்கி நலமாயிரு என்றார் அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம் உங்களுடைய மகள் விட்டால் போதகரையே இன்னும் தொந்தரவு செய்கிறீர்கள் என்றார்கள் அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம் நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார் அவர் பேதுரு யாக்கோபு யாகோவின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள் அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார் அவர் உள்ளே சென்று ஏன் இந்த அமளி ஏன் இந்த அழுகை சிறுமி இறக்கவில்லை உறங்குகிறாள் என்றார் அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள் ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார் சிறுமியின் கையை பிடித்து அவளிடம் தளித்தாக்கும் என்றார் அதற்கு சிறுமி உனக்கு சொல்லுகிறேன் எழுந்திடு என்பது பொருள் உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள் அவள் பன்னிரண்டு வயது ஆனவள் மக்கள் பெரிதும் மலைத்து போய் மறந்து நின்றார்கள் இதை யாருக்கும் தெரிவிக்கக் கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார் அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார் இது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் கிறிஸ்துவே உமக்கு புகழ்